சூப்பரா கெண்டை கெண்டை கெண்டை. பொறுமையா பொறுமையா, சின்ன பையன் பிடிச்சிட்டான் பாரு. பார்த்து பார்த்து, ஏய் பார்த்து விட்டுறாத. விட்டுட்டியா? செம்ம சைஸ், சூப்பர். அடுத்த ஒரு கெண்டை அடிச்சிருக்கு. ஐயோ பார்த்து நினைச்சேன். பார்த்து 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 விட்டுறாத. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மணி நேரம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து பிடிச்சிருக்கு. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா பால் செட் போட்டு ஸ்பைடர் செட் போட்டும் கெண்டை மீன் கண்டிப்பாக பிடிச்சி ஆகணும்னு வந்திருக்கோம். அன்றைக்கி சின்ன மீன் கெண்டை தான் கிடச்சிது. பட் இன்றைக்கி பெருசாக பிடிக்கணும்னு வந்திருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கெடாலாம் வெட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஒரு புடி தான் போல். இது என்ன புதற்குழியில் போகிற மாதிரி இருக்குது. ஆற்றுக்கு தான் போகிறோம். பட் ஆனால் இது வழியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, குழியுமா இருக்குது. மழை பெஞ்சு தண்ணிலாம் ஓடி இருக்கு. தும்புறா விட்டுட்டு போயிடாது, வழி தெரியாது. இது என்ன இப்படி இருக்க இடம்? மழை பெஞ்சதெல்லாம் உள்ள வர முடியாது போல இருக்க. அன்னைக்கு மாதிரி தான் இதுவும் ஓலையும் கிளையுமா தான் இருக்கு. எப்படியோ வரோம். நேற்று பெஞ்ச மழையில் இவ்வளோ தண்ணியாக வந்திருக்கும் சொல்கிற மாதிரி. இதில் நடந்தா இதில் நடந்தா தானே போகணுமா? மீன் கிடைக்குமா பார்ப்போம். இதோட ஆழம் அதிகமாக போகுமா இல்லை முட்டியோட சரியா?
அண்ணன் போனதான்.
பார்த்து பார்த்து விழுந்துடாத. ஆற்றுல பாறை மாதிரி கல் கிடக்கு. மீன் பிடிக்கிற தம்பி எக்ஸ்போர்ட்டு பைட் ரெடி பண்ணுறோம். என்னென்ன வாங்கிருக்கிறோம்? சத்து மாவு, முட்டை, இது மைதா.
மைதா.
எப்பயும் நம்ம போடுற மெத்தடு தான். பட் இவர் என்ன வித்தியாசமாக செய்கிறாருன்னு பார்ப்போம். நடுவில் பள்ளம் எங்கே என்ன
இங்கெல்லாம் அவ்வளோக்கு இல்லை. அந்த சம்புக்கிட்ட போனால் பள்ளம்,
கம்புக்கிட்ட பள்ளம் அது தெரியும்.
அந்த சைடு பள்ளம். இங்கெல்லாம் சும்மா இடுப்பு மட்டும்தான்.
வேறு இதில் என்னென்ன ஆட் பண்ணணும்?
இது ஒண்டி தான். இது நான் பிஸ்கெட் ஒரு வாட்டி போட ஒரு வாட்டி போட மாட்டேன்.
இது ரெண்டு போட்டாலே போதும், மூணு போட்டாலே போதுமா?
முட்டை, ம் சத்து மாவு, முட்டை, கோதுமை மாவு.
ம் போட்டுட்டு போகிறாரு. எதுவும் மீன் கிடைக்கல. அவரோட பேட் டே பேட் டே. குட்டி பையன்லாம் மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஃபேமிலி வந்திருக்காங்க. பார்ப்போமா?
ம் தண்ணி அதிகமாக ஊற்றினா மாவு வச்சுக்கலாம்.
தனித்தனியாக ஒரு கண்டை பெரிய கண்டை ஒரு ஏழு கிலோ இந்த இடத்துல தான் ஏற்றி விட்டேன்.
இது விட்டுட்டியா?
முள்ளு உடச்சிச்சு.
இது வேற வேற இருக்கா? முள்ளு வேற உடையுமா?
தூக்கி எடுத்து காமிக்கிற மாதிரி.
ஹேண்ட்மேடில் செஞ்சுருக்கா அப்படி பால் செட்டு, ஸ்பைடர் செட்டு எல்லாமே. சிக்கு சிக்காயிடுச்சுன்னா எடுக்கிறதுக்கு. எவ்வளோ வாங்கினேன் இது?
இது அறநூற்றம்பது ரூபா இவர் வாங்கிட்டு வந்தார். நான் கும்பகோணத்தில் வாங்கினது அங்கே உள்ளே இருக்குது நூற்றம்பது ரூபா அது.
இது இரநூத்தம்பது ரூபாயா?
ம்,
ஆன்லைனில் இரநூறுவா தான் போடுறானு, இரநூத்தி இருபது ரூபா போட்டிருக்கானுங்க ஆன்லைனில்.
இங்கே அவனை கொண்டு வந்து விற்கிறாங்கல்ல.
ம் நான் சிதம்பரம் போயிட்டு வந்தேன். இது நூற்றி தொண்ணூறுரூவா. ஆன்லைனோட இருபது ரூபா கம்மியாக இருந்தது. எவ்வளோ நேரம் கழிச்சு இந்த மாவு கரையும்? திருப்பி ரெண்டாவது டைம் இது இழுத்து பார்க்குறதுக்கு டைம் எவ்வளோ நேரம்?
அப்படியே நிற்கும் ஒரு மணி நேரம் வரையும் அப்படியே மாவு
ஒரு மணி நேரம் வச்சுருக்கலாம் போட்டுட்டு.
கரைஞ்ச போடும் டப்புன்னு. அதனால தடவி தனியாக போட்டு.
அதுக்காகவா? அப்போ எனக்கு கொஞ்சம் கூட, நானும் கொஞ்சம் லைட்டாக தடை. அம்மா அருமா இருக்கு.
எங்கள் அம்மா ஏன் பாரு, என் அம்மா
எப்பா இன்னும் அவ்வளோ தூரம் போடுறோம்.
என்னடா அப்படி தூக்கி போடுறான்?
அங்கேருந்து போட்டு தான் இங்கே வரணும் மாட்டேங்குது.
இங்கே வந்துருமா கரைக்கு?
ஆ நரம்பு அவ்வளோ நீட்டு வச்சுருக்காங்களா அப்புறம் தம்பி.
குந்தி இங்கே குந்திக்கிட்டே கரு. இது நான் ஒரு தூண்டி அப்பா ஒரு தூண்டி போட்டுக்கிட்டு ஏரில் சேந்தமுத்து ஏரில் உக்காந்தோம்னா
மாமன் தான் கூப்பிட மாட்டேறானோ இந்த முறக்கார பசங்க எவனும் மாமனும் கூப்பிட மாட்டேறானோ.
ஆ மோரப்பா மோகன் சின்னவன்
பெரியவன் பெரியவன் சின்னவன் அரியலூர்ல இருக்கான்.
பெரிய தம்பியாப்பா. அதைத்தான் இப்போ நானும்
பால் செட் போட்டிருக்கோம். அது வரைக்கும் தூண்டியில் கொஞ்சம் மீன் பிடிக்கலான்ட்டு போடுறேன். பட் சிக்கு சிக்காக இருக்குது, அதுதான் தொல்லையாக இருக்குது. கெண்டை கிடைக்க வரையும் ஸ்லேபி பிடிக்கலான்ட்டு ஸ்லேபிக்கு போட்டிருக்கோம். ராட் அண்ட் ரீலில் போட்டிருக்கோம் ஒரு பால் செட்டு, சின்ன பால் செட்டு இதோ அங்கே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே ஒன்று போட்டிருக்கோம். இது நரம்பு சிக்கலாகிடுச்சு, அதனால் ரொம்ப தூரம் போக முடியல. பட் இருந்தாலும் இது ரெட்ரை இழுத்து பார்க்கலாம். இது அடடா, ஒரு கெளுத்தியும் சின்ன ஒரு செல்லா காசுனா கிடச்சிருக்கு. சரி, ஒரு கெண்டை இருந்தது அதுக்கு ஒரு ஹெல்த்தியாக தான் மாட்டிருக்கு. இதில் ஒன்று போட்டிருக்கோம். இதுலையாச்சும் மீன் இருக்கான்னு பார்ப்போம். ஏ அங்கே பாரு, அங்கே பாரு, அடிக்குதாடு. இப்படி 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 நான் வீடியோ எடுக்கிறேன். இரு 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 இரு. அப்பா, அதே புல்றா சாமி. மாட்டிருக்கா? பார்த்து பொறுமையா இரு. இரு இரு, எங்கடா தெரியுது?
அதான் பாரு, அங்க பாரு மீன்.
எங்க?
அங்க பாரு, அழுப்பினே வருது பாரு.
ஓ அங்கே இருக்கா? அப்படியே இருக்கு, இரு, பொறுமையா இரு.
போதும், நான் ஒரு மீன் பிடிக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
தண்ணியில் நிற்கிறோம், சுற்றியும் தண்ணி.
கீழே போட்டு போறேன் செல்ல.
இல்லை இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன்.
நல்ல வேலை சொன்னீங்க.
அதான் டப்பா எடுத்துகிட்டு ஓடியாந்தது, நான் பார்த்தேன். பெருசு தான், பெருசு தான்.
பெருசானே?
ஆ ஏய் சூப்பரா. கெண்டை கெண்டை கெண்டை. பெருசு, ரொம்ப பெருசு இல்லை போல இருக்கு. பட் ஆனால் ஒரு ஒரு கிலோ சைஸில் இருக்கு. இப்போ நல்ல வேலை. ஆனால் பா பார்க்கலாம் எடுத்துகிட்டு ஓடி இருக்கோம்.
ம்
பொறுமையா பொறுமையா. சின்ன பையன் பிடிச்சிட்டான் பாரு. பார்த்து பார்த்து. ஏய் பார்த்து விட்றாத. விட்டுட்டியா? விட்றாத.
அப்படியே நேக்கா இதுன்னு போவாங்க.
பொறுமையாக கடைக்கு கடைக்கு எடுத்துகிட்டு போய் மேலே எடுத்துக்கோ. ஆ ஏய் துள்ளுறாருப்பா. பரவாயில்ல, அதை எடுத்துக்கலாம். மீன் கிடைக்குது, அதான் முக்கியம். அப்படியே தூக்கி காட்டு. எத்தனை கிலோ வரும்? ஏய் சமடா. ரெண்டு கிலோ வருமா?
ஆ
செம்ம சைஸ், சூப்பர். ஐயோப்பா, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ.
ஒன்று ஒன்று கிலோ
நிதிக்கு ஒரு ஓசை கொடுத்துரு. மீனை பிடி. ஆ அப்படி நேரம் எப்படி
கேக்குதா?
எப்படி நேரம் எப்படி கட்டணும். சூப்பர், பிடிச்சிட்டா அப்படி ஒரு பெரிய கெண்டை மீன். ஓகே ஓகே, உள்ளே கிடக்குறாரு. அடுத்த ஒரு கண்டை அடிச்சிருக்கு. ஐயோ பையன் வாட்டர் can ஓடிடுச்சுன்னு ஓடுறான் பின்னாடியே. பார்க்கலாம் இதில் ஏதாவது பெரிய மீன் மாட்டிருக்கான்னு. முன்னாடி மாட்டு ஒரு ரெண்டு கிலோ சைஸு மாட்டிருக்கா? இரு இரு, கிட்ட வந்துடுறேன்.
நரம்பு நல்ல நரம்பு போடணும்னு நினைக்கிறேன். ஸ்லேப்பியாக இருந்தால் உள்ளே வருமா, கெண்டை இருந்தால் மேலே.
ம்
அதான் மே கெண்டை வந்தப்போ மேலே தான் மேலே ஆடிக்கிட்டே வந்துச்சு.
இது கெண்டையாக இருந்தாலும் மேலே வரும், ஆனால் மெல்சாக இருக்கும், சின்னதாக இருக்கும்.
எவ்வளோ நீட்டு இவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் போட்டிருக்க. எனக்கெல்லாம் இது தெரிஞ்சா போத்து பாதி தூரம் தான் விற்கிது. சரி, எனக்கெல்லாம் மீன் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஜஸ்ட் நம்ம கற்றுக்க வேண்டியதான். ஒரு அறிகுறியும் தெரியலையே.
இந்த வந்துருச்சு பக்கத்தில், கிட்டக்கு வந்துருச்சு. இந்த போது
ஆ இங்கேயும் குத்து எடுத்துட்டு ஆ
இந்த வருது பாரு, கெண்டை தான்,
வாங்க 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 தலைவரா.
கெண்டை தான்.
ஆ பெருசு தானே இருக்கு.
தண்ணியில் தண்ணியில் விட்டுரு, தண்ணியில் விட்டு, தண்ணியில் தண்ணியில் தண்ணியில்.
ஆ
இரு இரு இரு
இது பார்த்துக்க அனுசாப்பில் தான் எடுக்கணுமா?
ஆமாம்.
மீனை ரெக்கவர் பண்ணியாச்சு. இதுவும் கெண்டை தான். நான் கூட சிலேப்பியோன்னு நினச்சேன். பத்து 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 விட்றாத. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மணி நேரம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்து பிடிச்சிருக்கு. தண்ணியிலே காட்டினா வேறு லெவலில் இருக்கும். இது அது அந்த சைஸ் தான் இதுவும் நினைக்கிறேன்.
ம்
இல்ல, இது சின்னது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சரி, பாட்டில் நரம்பு டைட்டாக இருக்கு.
அது அதான் ரெண்டு முள்ளு மாட்டி இருந்திருக்கு.
ம்
ஓகே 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 சூப்பர். தரமாக ரெண்டு ரெண்டு கெண்டை மீன் பிடிச்சாச்சு.
ஆளை பார்த்தீங்களா இல்லையா? Red colour.
ஆ அந்த மீனும் அது இப்படி தான் இருந்துச்சு. பதினாப்பில் குழந்தை மாதிரி தூக்கிட்டு போய் வச்சிரு.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நூல் சிக்காயிட்டு இருக்கு.
வழக்கம் போல தான் ஏதாவது சின்ன மீன் ஏதாவது மாட்டிருக்கோம். சொன்ன
மீன் ஏதோ மாட்டிருக்கு,
சின்ன கெண்டை நமக்கு சின்ன கெண்டை மட்டும் தான் வருது.
மாட்டிருக்குங்க,
காட்டுது ரெட்டு.
மாட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சின்னது தானே,
ஆ ஆ முதுகில் வாயில் ஒன்று, முதுகில் ஒன்று
சின்னது தான் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுதா? ஓகே, வந்ததுக்கு ஒரு சின்ன மீன் கிடச்சிருக்கு. எப்பா இது இவ்வளோ சின்ன மீன் இவ்வளோ இதாக இருக்குது பவரா.
ம் இது ரெக்கைங்க, இது ரெக்கைய பாருங்களேன், பிளாக்காக இருக்கு
ஆ வளர வளர அது வரும். எடு
ஃப்ரெண்ட்ஸ். முட்டைலாம் வெளியே வருது.
ஓ இது என்ன எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும் போல இருக்கே. எப்போ என்ன இது சின்னோண்டு மீன் இப்படி துள்ளுது.
டைட்டாக பிடிச்சிக்கோங்க.
இன்னும் அவன் பிடிச்ச மாதிரி மீன் மீன்லாம் பிடிச்சா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் போல இருக்கு. ஆஹா இதில் இல்லை பாம்புலாம் போகுது தண்ணியில். இல்லை நான் ஜூம் போய் தான் எடுக்கிறேன். பெரிய பாம்பு தான் போல, தண்ணி பாம்புன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஜூம் நம்மளுது, இதுக்கு மேலே தெரியாது. பால் செட்டில் பாம்பு பாம்பாவது மாட்டிக்கணுமா? எப்படி மேலே போகுது பாரு.
அது வாட்டுக்கு போய் அந்த அந்த கரைக்கு போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். போயிட்டு வா போயிட்டு வா, பாய். மேலே போகுது பாரு, தலை தூக்கிக்கிட்டு ஏற போகுது. கெண்டை, அடுத்து ஒரு கெண்டை. எப்பா ஏதோ தவறான இடத்துல பூந்துட்டேன். ஏ கிட்டே வா, எவுத்துட்ட இருக்க. மூணு கெண்டை இன்னைக்கு அடிச்சு நவுத்திட்டு. இது எத்தனை எவ்வளோ பெருசு தெரியல, அதோட பெருசா சின்னதா தெரியல. ஃபர்ஸ்ட் ரெண்டு கிடைச்சதை விட பெருசா சின்னதா? இது கொஞ்சம் பெருசா.
ஒரே சைஸ் போல தான் தெரியுது.
அப்படி கரைக்கு எடுத்து போயிடு.
ஒரே முள்ளு தான் மாட்டி போனீங்கன்னா அவ்வளோதான்.
பொறுமை பொறுமை பொறுமை, அவ்வளோதான். ஏ பத்தியா விழுந்துருச்சு.
ஒரே முள்ளு தான்,
பத்து பத்து அப்படியே தூக்கி போட்டு காமிச்சிரு.
கொஞ்சம் சின்னது தான்.
சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, கிடச்சிருக்குல்ல. Okay super. Ah okay okay. Hi மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு கெண்டை தரமான சைஸில் பிடிச்சிருக்கோம். ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் கிடச்சிருக்கு. செம வேட்டை தான். பட் ஆனால் ரொம்ப நேரம் ஆச்சு. இருந்தாலும் லாஸ்ட்டாக ரெண்டு மீன் டக்கு டக்குன்னு கிடச்சிருது. இந்த ரெண்டு மீனும் இது மட்டும் ரொம்ப லேட்டாக கிடச்சிது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே. ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு கெண்டை தரமான சைஸில் பிடிச்சிருக்கோம். ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் கிடச்சிருக்கு. செம வேட்டை தான். பட் ஆனால் ரொம்ப நேரம் ஆச்சு. இருந்தாலும் லாஸ்ட்டாக ரெண்டு மீன் டக்கு டக்குன்னு கிடச்சிருது. இந்த ரெண்டு மீனும் இது மட்டும் ரொம்ப லேட்டாக கிடச்சிது. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.